Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. German நாட்டிலிருந்து இலங்கைக்கு நபர் ஒருவர் வருகிறார். அவர் வந்து இலங்கையில ஒரு மோசமான செயலில் வந்து ஈடுபடுகிறார். அதன் காரணமாக அவர் மீண்டும் வந்து அந்த நாட்டுக்கு செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. அந்த நபர் வந்து இலங்கைக்கு செய்த விடயம் என்ன என்பது தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறது முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க மாத்திரம் வாருங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் வந்து வெளிநாடுகளுக்கு போறார்கள். அதன் பிற்பாடு வந்து இலங்கைக்கு அவர்களுடைய விடுமுறை காலங்களை கழிக்க வருகிறார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா ஜேர்மன்ல வந்து குடியுரிமை பெற்ற நபர் ஒருவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா அங்க வந்து விடுமுறையை கழிக்கிற விதமாக இலங்கைக்கு வந்திருக்கிறார். அவர் இலங்கையில வந்து ஈச்சமோட்டா பகுதியை வந்து சேர்ந்தவர் என்பதாக தகவல்கள் வந்து வெளியாயிருக்குது. அவர் செய்த விடயம் என்னன்னு சொன்னா, நேற்றைக்கு முன்தினம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருக்கிறார். யாழ்ப்பாணத்துல தன்னுடைய சகோதரியினுடைய வீட்டுக்கு சென்று தன்னுடைய சகோதரியினுடைய வீட்டாருடன், அதாவது வந்து அவருடைய சகோதரி குடும்பத்தோட வந்து அவர் முரண்பட்டிருக்கிறார். பின்னர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, அவர் வந்து தன்னுடைய நண்பர்களோட மது அருந்தி இருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட அந்த வெளிநாட்டை சேர்ந்த அந்த குடிமை பெற்ற நபர் வந்து தன்னுடைய நண்பர் மற்றும் தன்னுடைய சகோதரர்களோடு சேர்ந்து அவர் மது அருந்திருக்கிறார். அதன் காரணமாக அவர் போதை ஏறின சமயத்துல அந்த வழியாக ஒரு நபர் நடந்து போயிருக்கிறார். அந்த நபர் வந்து யார் என்று பாத்தீங்கன்னு சொன்னா, அவருடைய அந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற அந்த சகோதரியினுடைய கணவனுடைய நண்பர் வந்து அதில் நடந்து போயிருக்கிறார். இந்த குறித்த வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் வந்து அந்த யாழ்ப்பாணத்துல இருக்க சகோதரியினுடைய வீட்டோட முரண்பட்ட சமயத்துல அந்த நண்பர் வந்து அங்கே இருந்திருக்கிறார். அதன் காரணமாக இந்த நிறை போதையில இருந்த இந்த நபர்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அவரோட வந்து தகராறு பண்ணியிருக்கிறார்கள். தகராறு பண்ணினது மட்டும் இல்லாமல் இந்த மது அருந்தி கொண்டிருந்த கும்பல் வந்து அந்த வீதியால் சென்ற நபரை வந்து சரியான தாக்குதலுக்கு உட்படுத்தியதன் காரணமாக, முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வம்பட்டி பிடி மற்றது வந்து வேற கூரிய ஆயுதங்களால வந்து தாக்கியதன் காரணமாக அவர் பலத்த காயத்துக்கு உட்பட்டு அங்க இருந்த அயலவர்களால வந்து என்ன செய்யிருக்கேன்னு சொன்னா மருத்துவமனையில ஒப்படைக்கப்பட்டிருக்கார். இதன் காரணமாக போலீசாரால வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதன் காரணமாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட சமயத்துல அந்த தாக்குதலை நடத்திய நபர்கள் வந்து தலைமறைவாகிறார்கள். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா இந்த குறித்த நபர் வந்து, அதாவது இந்த வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் வந்து வெளிநாட்டுக்கு திருப்பி செல்லக்கூடாது என்றவாறு தடை உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து போக இயலாது. ஏன்னு சொன்னா இந்த வழக்கு முடியும் வரையும் போக இயலாது. ஏன்னு சொன்னா குறித்த நபர் வந்து பலத்த காய காயங்களுக்கு உட்பட்டு வந்து அவர் வந்து ஒரு அவசர சிகிச்சை பிரிவில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். உண்மையிலே பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து விடுமுறையை கழிக்க தான் இங்க வந்திருக்கிறார். அதன் காரணமாக அங்க சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு அவர் முகம் கொடுக்கிற விதமாக சில சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்கிறார். முக்கியமா அந்த மது அருந்திய சம்பவம் தான் அவரை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு போயிருக்கு என்று சொல்லணும். அதாவது வந்து ஒரு கூட்டம் கூடி அதாவது மது அருந்திக்க அது வந்து பாரிய விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கு.
முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து தங்களுடைய குடும்பத்தை வந்து வெளிநாடுகளில் விட்டுட்டு வந்திருக்கலாம். அவர் வந்து மீண்டும் வந்து போக இயலாத ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அது வந்து இந்த நிலைமை வந்து எங்க போய் முடியும் என்று ஒரு உறுதியாக சொல்ல முடியாது. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த நபருடைய செயற்பாடு தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸுக்குள்ள கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. பொதுவாக சில பேர் யோசிப்பீங்க, சில பேர் வெளிநாடு போகிறதுக்கு கஷ்டப்படுகிறார்கள், ஆனா அங்க போயிட்டு வந்து சில பேர் வந்து இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள் என்று சில பேர் நினைக்கலாம். மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.